செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். நம்ம சேனல்ல மார்கழி உற்சவம் அப்படிங்கிற பேர்ல ஆண்டாள் அவங்களோட பெருமையும் அவங்களோட பாசுரங்களோட பெருமையும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு மார்கழி இரண்டாம் நாள். கோதை நாச்சியார் அப்படின்னு போற்றப்படும் ஆண்டாள் பெருமாளை நினைத்து பாடிய முப்பது பாடல்களை தான் திருப்பாவை பாசுரங்கள் அப்படின்னு சொல்றோம். இவற்றை ஆண்டாள் பாசுரங்கள்னு சொல்றோம். மார்கழியின் முப்பது நாட்களும் நாளுக்கு ஒரு பாடல் வீதம் பாடி தன்னோட தோழியரோட பாவை நோன்பு நோற்று பரம்பொருளான இறைவன் திருவடிகளை அடைய வழிகாட்டுவதாக இந்த பாசுரங்கள் அமைஞ்சிருக்கு. பாவை நோன்பு இருக்கும் முறைகளையும் ஆண்டாளே உலகத்தவங்களுக்கு இந்த பாடல்கள் மூலம் விளக்குறாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அவதரித்த ஆண்டாள் நாச்சியார் புண்ணியம் தரும் மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு நோற்று ஸ்ரீரங்கத்தில் கோவில் கொண்டுள்ள அரங்கநாத பெருமாள் சன்னதியில் சென்று திருமாலுடன் இணைந்தார் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. பக்தி செய்வதற்கே உரியதாக சொல்லப்படும் இந்த மார்கழி மாதத்தில் திருப்பாவை பாடல்களை பாடி திருமாலை வழிபட்டால் ஆண்டாளை போல் நமக்கும் திருமால் அருள் செய்வார் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. திருமண தடை நீங்க வேண்டும்னு நினைக்கிற ஆண்கள், பெண்கள், திருமண வயதில் இருப்பவங்க, கணவர் மற்றும் குடும்ப நலனுக்காக பெண்கள் என யார் வேண்டும்னாலும் பாவை நோன்பு இருக்கலாம்னு சொல்லப்படுது. இன்னைக்கு மார்கழி இரண்டாம் நாள் இரண்டாவது பாசுரம் பார்க்கலாம். வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கை காட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இது இரண்டாவது பாசுரம். இதோட விளக்கமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருமால் கண்ணனாக அவதரித்த ஆயர்பாடியில் வாழும் சிறுமிகளே, அதாவது ஆண்டாள் வந்து தான் இருக்கிற ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆயர்பாடியாகவும் தன்னோட தோழியரை சிறுமிகளாகவும் ஏற்கனவே கற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம முதல் பாசுரத்திலே சொன்னோம். அதை வச்சுதான் இப்ப இரண்டாவது பாசுரத்தையும் அவங்க தொடர்றாங்க.
இந்த பூவுலகில் இருந்து விடுபட்டு அந்த பரந்தாமனின் திருவடிகளை அடைவதற்காக நாம் செய்த பாவையை வணங்கி விரதமிருக்கும் வழிமுறைகளை எல்லாரும் கேளுங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. நெய் உண்ணக்கூடாது, பால் குடிக்க கூடாது, அதிகாலையிலேயே நீராடி விட வேண்டும், கண்ணுல மை தீட்டக்கூடாது, கூந்தல்ல மலர் சூடக்கூடாது. ஏன்னா மார்கழியில் பூக்கும் மலர்கள் அனைத்தும் மாலவனுக்கே சொந்தம். இதை எடுத்து நாம சூடிக்கொண்டு அழகுபடுத்திக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. தீய செயல்களை மனதாலும் நினைக்கக்கூடாது. தீய சொற்களை சொல்வது கூட பாவம் என்பதால் பிறரை பற்றி கோல் சொல்லக்கூடாது. இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதுன்ற சொல்லும் அளவுக்கு நாம தர்மம் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு செயல்ல வெற்றி பெறணும்னா கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். வாயை கட்டி போட்டா மனம் கட்டுப்படும்னு சொல்லுவாங்க. மனம் கட்டுப்பட்டா கடவுள் கண்ணுக்கு தெரிவார். அதனால்தான் பாவை நோன்பின் போது நெய், பால் முதலியவற்றை தவிர்த்து உடலை காப்பதுடன் தீய சொற்கள், தீய செயல்களை தவிர்த்து மனதை சுத்தமாக்குவதையும் கடமையாக்குறாங்க ஆண்டாள் நாச்சியார். எல்லா செல்வங்களையும் தன்னிடத்தில் வைத்துக் கொண்டிருப்பதால் வையம் அப்படிங்கிற சொல் பூமியை தான் குறிக்குது. அப்படி இருந்தாலும் பூமியில ஒரு பகுதியில் உள்ள திரு ஆய்ப்பாடியையே உணர்த்துகிறது. கண்ணன் பிறந்த திருவாய்ப்பாடியில் வாழும் காலத்தில் அந்த இடத்துல அவனோடு சேர்ந்து வாழும் பெரும் பேறு பெற்றவர்களே அப்படின்னு சொல்லி ஆண்டாள் இந்த பாசுரத்துல குறிப்பிடுறாங்க. மழைக்காக நாம் செய்யும் நோன்பினை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கவனமா இந்த பாசுரத்துல ஒவ்வொரு விதியையும் சொல்றாங்க. அடியார்களுக்கு அருள்வதற்காகவே நாராயணன் பாற்கடலில் அரவணை மேல் பள்ளி கொண்டு யோக நித்திரை செய்கிறான். அப்படிப்பட்ட பரமனை பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். விடியற்காலையில நீராடணும். திருஆய்ப்பாடியில் நெய்யும் பாலும் நிறைய இருந்தாலும் நாம இரு நம்ம அதை சாப்பிடக்கூடாது. அதாவது நம்ம விரதம் அப்படின்னு இருக்கும்போது எதுக்கு மேல நம்ம ரொம்ப ஆசை இருக்கோ, எது நம்ம கிட்ட நிறைய இருக்கோ அதை தான் மொதல் தவிர்க்கணும். அதைத்தான் இங்க ஆண்டாள் நாச்சியார் ஆய்ப்பாடி அதுல வந்து எப்பவுமே பசுக்கள் அதிகம் இருக்க இடம், அந்த இடத்துல நெய்யும் பாலும் நிறைஞ்சிருக்கும், அதை சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு விதியா விதிக்கிறாங்க. மை என்பது மங்களகரமான பொருளாக இருந்தாலும் அதை கண்களில் இட்டு அலங்காரம் செய்து கொள்வதையும் தலையில் மலர்களை வைத்துக் கொள்வதையும் விரத காலம் முடியும் வரை தவிர்க்கணும். ஏன்னா நம்மளோட நேரம் அலங்காரத்திலையும் நம்ம நம்மளை ரசிக்கிறதுலையுமே போயிருமே தவிர நாம பகவான் இடத்துல பக்தி செலுத்துறதுல போகாது. அதை நாம தவிர்க்கணுன்றக்காண்டி தான் அலங்காரத்தை தவிர்க்கணும்னு சொல்றாங்க. பெரியோர்கள் இப்படிப்பட்ட காலங்களில் எந்த எந்த செயல்களை செய்யாமல் விட்டார்களோ அந்த செயல்களை நாமும் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஒருவர் மேல் ஒருவர் கோல் சொல்வது தீமை, அதனால அதை செய்யக்கூடாது.
யாசகர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் பொன்னும் பொருளும் வாரி வழங்க வேண்டும், உணவு இட வேண்டும், பிச்சை இட வேண்டும். அவ்வாறு கொடுக்கும் இடத்தை காட்ட வேண்டும். அதாவது அன்னச்சத்திரம் இருந்தா இங்க போய் சாப்பிடுங்க அப்படின்னு வழியாவது காட்டணும்னு சொல்றாங்க. இவையெல்லாம் நீங்கள் நன்மை பெறும் வழிகள். இவற்றை செய்யும் போது மனமுவந்து செய்ய வேண்டும். அப்படி செஞ்சா இந்த ஆண்டாள் வந்து நமக்கு பரமனோட பேரருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நல்ல அறிவுரைகளை கேட்டு நடப்பது நமக்கும் நல்லது, பிறர்க்கும் நல்லது. இந்த பாசுர பாடல் நூத்தி ஏழாவது திருப்பதியான திருப்பாற்கடல் குறித்து பாடப்படுது. இந்த பாசுரம் இதோட பெருமை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆண்டாள் எவ்வளோ அழகா இந்த பாசுரத்துல தன்னோட தமிழை கையாண்டிருக்காங்கன்னு நாம பார்த்தோம். எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்துல விதியை விதிச்சு அடுத்த பாசுரத்துக்கு போறாங்க. நம்ம அடுத்த பதிவுல அதை பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இத்துடன் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றியுமதே.